ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பப்ளிக் ப்ரிப்பரேஷன் நல்லா போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் மாடல் கொஸ்டின் பேப்பர் ஒரு செவன் கொஸ்டின் பேப்பர் வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் அப்லோட் பண்ணியிருக்க எல்லா கொஸ்டின் பேப்பருமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து புக் பேக் கொஸ்டினும், அதே மாதிரி பண்ணி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து book inside question one mark, two mark, three mark, five mark, eight mark எல்லாமே அப்படி தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் சார்பாக உங்களுக்கு வந்து previous year public question papers வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் இருக்க கொஸ்டின் பேப்பர்ஸும் பிடிஏ கொஸ்டின் பேப்பர், அதே மாதிரி நெக்ஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க்கும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி, ஸோ அதில் இருக்க எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி ஒரே கேட்டகரி, that means வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுக்குற மாதிரி. ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸோ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டகரி நீங்கள் பார்க்கணுன்னா ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்களா போதும். ஸோ அதில் போய் பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் படிக்காத கொஸ்டினை வந்து மார்க் பண்ணி படிங்க. இப்பாலஸ் பருவ காற்று வழியின எவன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்டவர் மகிழ பாடின பாடல் கேட்டவர், ஒரே நடியும் கவிதையும் இணைந்து யாப்புக்கட்டில் உருவாக்கும் கவிதை என்பது வசன கவிதை. சொல்லோர் பார்த்தீங்கன்னா சொல்லேர் உழவனாகிய பார்த்தீங்கன்னா மோசிக்கிறனாலும் கவி இது கவிரி வீசிய வில்லோர் இதில் பார்த்தீங்கன்னா பெயர் வந்து பாண்டிய நெடுஞ்செழியன். அதுக்கப்புறம் ஃபிஃப்த் ஒன்று பார்த்தா வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவரை கொடுப்பது இடையர் அர்ப்பணை செய்தல், வாய்மைய மலையின் அகச உருவகம், வாழ்வில் வந்த காந்தி வந்து வாழ்விக்க வந்த காந்தி எந்த மொழியின் தமிழ் பிரெஞ்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தரவறிவில் தேவைக்கூடியது காரணம் வந்து செயற்கை நுண்ணறிவு. அதுக்கப்புறம் வந்து முகசாஸ்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விடை விடைத்தர அவகாசம் வேண்டும். சிலமடைந்திருக்கும் பாக்கம் மீதி என்ன சிற்றூர் கோசல் நாடி கொடையில தான் அங்கே வறுமையில். அதுக்கப்புறம் இந்த பாடல் கொடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மலைப்படுகடாம், கெளி அப்படின்னு சொல்லிசை, படுகர் அப்படின்றது பள்ளம். இப்பாடலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மலைப்படுகடாம். மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூத்தராற்றுப்படைன்னு சொல்லுவோம். ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பெருங்கௌசிகனார். நெக்ஸ்ட் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் அப்படியே பார்த்தா தமிழின் பெருமை எதனை போற்றும் முழுவதாக பிரிஞ்சதாக கூட இந்த கொஸ்டின் படிச்சிருக்க மாட்டேன். வாட்சன் இது மார்க் பண்ணி படிங்க. மோப்பக்குலையும் அணைச்சும் இந்த கொஸ்டின் படிச்சிருக்க மாட்டேங்க, ஸோ மார்க் பண்ணி படிங்க. அதே மாதிரி மொழித்திறன் பயிற்சி இருக்க எல்லா கொஸ்டின் மார்க் பண்ணி படிங்க. குரல் வெண்பா நிலங்கள் கண்டிப்பாக படிக்கக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொருநராற்றுப்படை, அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்பு பயன்களை பயன்களை என்னும் கூறப்பட்ட காரணங்கள். ஒரே நிலையில் படித்து அந்த பத்தி வினாக்கள் விடைகளை கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தா தலையை கொடுத்தும் தலைநகர் இளஞ்சுட்டி பொருள் வழக்கு பொறுத்த வரைக்கும் தலையை கொடுத்தும் தலைநகர் காப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சித்தாலி மணிச்சமிழ் செங்கற்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தா மலாத காதல் நோயெல்லாம் கம்பேர் பண்ணுங்க. அந்த ஊமை பாட்டு நல்லா பார்த்து வச்சுங்க. அடுத்தது வந்து இப்போ மூன்று மதிப்பு வினாக்கள் அணி அலைகிடுதல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இப்போ கம்பேரிசன் பண்ணும்போது வந்து திருக்குறள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண கொஸ்டின்ஸில் வந்து என்ன கேட்டால் நிழல் நிரணி கேட்டிருக்காங்க. ஐந்து மதிப்பெண் வினாக்கள் எல்லாமே வந்து எய்தரா சாய்ஸில் வந்து கொடுத்துருக்கிற கேட்டகரி ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி தான். டிரான்ஸ்லேஷன் கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். செவி மாற்றுத்திறனாளி மாற்று வினா எல்லாரும் அட்டன் பண்ணிருக்கூட அந்த ஸ்டூடெண்ட் மட்டும் தான் அப்ளை இதை வந்து அட்டன் பண்ணணும். நெக்ஸ்ட் எட்டு மதிப்பெண் வினாக்கள் நான் உங்களுக்கு பல டைம் சொல்லி நாற்பத்தி மூணாவது வினால ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து செய்யல இருந்தோம், அடுத்து ஒரே நடியில் இருந்தோம். நாற்பத்தி நான்காவது வினா வந்து விரிவானதுலேருந்து கேட்கணும். That means வந்து இதில் துணைப்பாட பகுதியில் இருந்தோம். நெக்ஸ்ட் நாற்பத்தஞ்சாவது வினா தான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டில். ஸோ இதில் விரிவானம் வந்து பார்த்தீங்கன்னா புயலில் ஒரு துணி கண்டிப்பாக நீங்கள் எழுதக்கூடியதான். Next one more question paper with ஆன்சர்ஸோட பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் இரவு வேளையிலும் விருந்தினர் வந்தார்கள் என்ற மகிழ்ச்சியுடன் வரவேற்று விருந்தளிக்கின்ற நற்றிணை செய்தி உணர்த்தும் விருந்து போற்று நிலையிலிருந்து இன்மையிலும் விருந்து தமிழ்.
கேலி சித்திரம் கருத்து படத்தை உருவாக்கியவர் வந்து பார்த்தீங்கன்னா வால்ட் டிஸ்னி. வேர்க்கடலை மிளகாய் விதை மாங்குடி பார்த்தா மணிவகை. பரிபாடல் அடிவசம்னு வானத்தையும் பேரொழியும். அதுக்கு பார்த்தீங்கன்னா மகாபாரதம் தமிழ் படம் மதுரை சங்கம் வைத்து பார்த்தா பார்த்தீங்கன்னா சின்ன மன்னர் செப்பட்டு. ஆக்சுவலி கொஸ்டினில் கொடுத்துருப்பாங்க, அதையே எடுத்து ஒரு கொஸ்டின் கொடுத்து அதில் ஆன்சரில் இதில் வந்து ஆன்சர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இக்குறளில் இடம்பெற்ற பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா கொண்டு கூட்டு பொருட்கள். குழந்தையின் தலை அசை அசைவு பாடும் பருவம் செங்கீரைப்படும். அறத்தின் அடிப்பில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறுகிறார் பார்த்தீங்கன்னா ஊன் பொதிர் பசுங்குட பசுங்குடையார். நெக்ஸ்ட் இரு நாட்டு அரசனும் தும்பை புடி தும்பை பூவை சூடி பற்றி போரிடும் காரணம் வந்து வலிமை நிலைநாட்டல். ஜெயகாந்த் இந்த கொஸ்டின் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புகழ்ந்தாலும் என்ன புல்லரிக்காத சொல்வது வந்து புகழ்ந்தால் இகழ்ந்தால். இந்த பாடல் வந்து சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளியம் வந்து துணி. ஓவியர் என்பது வந்து கண்ணூல் விளைஞர். நெக்ஸ்ட் இப்பாடலின் ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள். இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வேர்ட் ஸ்மித் கண்டிப்பாக படிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறள் எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. மொழித்திறன் வள பயிற்சி வந்து பால் வலுவமைதி என்றால் என்ன எடுத்துக்காட்டு தெரியும். கண்டிப்பாக வலுவமைதியில் வலுநிலை, வளாநிலை, வலுவமைதி வகைகள், பால் வலுவமைதி, திணை வலுவமைதி, மரபு வலுவமைதி கண்டிப்பாக மார்க் பண்ணி படிங்க. பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுகிறது கம்பேர் ரொம்ப அறிவியல் கண்டிப்பாக எழுதி கொடுத்தா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிப்பட கருவியில் செயற்கை நுண்ணின் செயல்பாடு என்ன என்பதை ஸோ புக்கின்ஸ் இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து மூன்று மதிப்பு வினாக்கள் சித்தாள் மனச்சனி, கும்பகர்ணன் வருது ரெண்டுமே எளிமையாக தான் இருக்குது. கொண்டு கூட்டு பொருள் பொருள்கள் நல்லா படிங்க. அணி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல டைம் சொல்லிக்கிறது தற்குறிப்பேற்றணி, தன்மை அணி, தீவகணி, நெக்ஸ்ட் நிரல்நிறை மாற்றணி, அதோட எடுத்துக்காட்டுக்கு நல்லா படித்து வச்சுக்கோங்க. அடுத்து ஐந்து மதிப்பு வினாக்கள் எல்லாம் எளிமையாக தான் கொடுத்து எய்தர் சாய்ஸில் இருக்கிறது கண்டிப்பாக எளிமையாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் எட்டு மதிப்பு வினாக்கள் வந்து தமிழின் சொல்வலும் கண்டிப்பாக எழுதலாம். தமிழகம் பற்றிய கனவு பற்றி மாப்பேசி கூறுவதன் இந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கற்கை நன்றி கற்கை நன்றி பிச்சை புகினும் கற்கை நன்றி ரொம்ப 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 முக்கியமான ஒரு துணைப்படம். விரிவான பகுதியில் கேட்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான துணைப்படம். நெக்ஸ்ட் மழைநீர் சேகரிப்பு தான் விஸ்மின் காயோட இருப்பதை கம்பேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பில் மனித வாழ்வும் அரசு சார்ந்த இலக்கியம் காட்டும் மரம் இந்த குறிப்பில் பயன்படுத்தி நம்ம ஓனா எழுதுறது தான். அடுத்து மூன்றாவது வினாத்தாள் பாருங்கள். திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா திருமூலர்னாவே திருமந்திரம். பெரிய மீசை வந்து நிறைய பேர் கன் இப்போ கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற பண்பு தொகையாக பண்பு தொகை ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டிஸ்கஷனே நடந்தது நம்ம சேனலில். ஸோ நீங்கள் அதில் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். பெரிய மீசைன்றது அன்மொழி தொகை தான். புக்கில் தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. பெரிய மீசை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீல சட்டை பேசினான்னு சொன்னால் அன்மொழி தொகையை எழுதுங்க. வெற்றி வேற்கை வந்து நறுந்தொகை புக்கின் சைடில் இருக்குது. ஒரு மொழியில் உணர்த்தப்படுது வேறொரு மொழியில் வெளியிடுவது வந்து மொழிபெயர்ப்புக்குரியவர் மனைவி முஸ்தபா. இடைக்கானார் பாடலை இகழ்ந்தவர் மன்னன். இடைக்கானார் அன்பு வைத்தவர் இறைவன். இந்த ஒரு எட்டு மார்க் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இடைக்கானார் பாடலுக்கு பார்த்தீங்கன்னா இறைவன் செவி சாத்த செயல்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த கொஸ்டின் சாகும்போது தமிழ் படித்து தான் சாக வேண்டும் என்ற வந்து சச்சிதானந்தன். பிறருக்கு உதவி செய்தலை பார்த்தீங்கன்னா ஈழத்து பூதம் தேவன். இந்த கொஸ்டின் ரெஃபர் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் குடக்கூத்து என்பது கரகாட்டம், பார்த்தீங்கன்னா கரகாட்டம். சிலப்பதிகாரம் மணிமேகலை இந்த அமையப்பெற்ற ஓசை வந்து அகலோசை. வாய்மைய மழைநீராக்கி உருவகம். நெடுவல் குன்றம் வந்து சுருளிமலை. இது புக்கின் சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. இந்த பாடல் கம்பராமாயணம் அயோத்தி காண்டத்தில் இடம்பெற்றது. வெய்யொன்ன சூரியன், அதான் பகலவன் புக்கில் கொடுத்துருப்பாங்க, பகலவன் சூரியன். அடுத்து வந்து பாடலின் ஆசிரியர் கம்பர், நமக்கே தெரியும். இந்த கம்பர்னு சொல்லும் போது இந்த இந்த பர்டிகுலரான கான்செப்ட்டில் கம்பராமாயணம் நூற்குறிப்பு வரை கேட்பாங்க, கம்பர் நூற்குறிப்பு வரை கேட்பாங்க, பற்றி கம்பர் ஆசிரியர் குறிப்பு வரையும் கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, கம்பர் கம்பர் எழுதிய நூல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் எழுபது, சிலை எழுது, திருக்கை வழக்கு, இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குறள் வள்ளியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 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 நூல்கள் நல்லா படித்து வைத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வசன கவிதை, பாசுரம், இதெல்லாம் டேரெக்டாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஜெயகாந்தன் தான் எழுதுவதின் பயணி எவ்வாறு கூறுவது, இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து முதுநிலை தொழில் பெயர் விளக்கு கண்டிப்பாக படிங்க. அதே பாடுகிறோம் பார்த்தீங்கன்னா பகுபதர் உறுப்பணம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மதிப்பெண் வினாக்களும் இதில் வந்து ரொம்ப ஒரு கொஸ்டின் புக் இருந்துச்சுன்னா ஒரு கொஸ்டின் வந்து பிக் பேக்ல வந்து கேட்டால் சித்தால் தன் தலையில் செங்கற்களை சுமப்பது. ஸோ சித்தாலி மனுஷன் அந்த கான்செப்டில் தான் வந்து இன்டெரக்டாக கேட்டிருக்காங்க. அடுத்து ஐந்து மதிப்பெண் வினாக்கள் ஆற்றுப்படுதல், ஓட்டுநர் உரிமம், காட்சியை கண்டு கவிஞர், அதுக்கப்புறம் ப இதில் வந்து பார்த்தீங்கன்னா படிவம் நிரப்புதல் எளிமையாக தான் இருக்குது இந்த கொஸ்டின் பேப்பரில். எட்டு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பும் ஜெயகாந்தன் ஒரு கான்செப்ட் ஜெயகாந்தன் கண்டிப்பாக ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அதனால் இந்த கொஸ்டின் நல்லா பண்ணுங்க. நெக்ஸ்ட் அழகிரிசாமி ஒருவன் இருக்கணும். அறிவிலா ஸ்டீபிங், அறிவிலா ஸ்டீபிங் ஹாக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரிவான பகுதி. நெக்ஸ்ட் அகநக நட்பது நட்பு தலைப்பில் நண்பர்களுக்கு உதவிய சூழலை சுவைப்பட எழுதுக. நெக்ஸ்ட் குறிப்புகளை கொண்டு கட்டும் சாலை பாதுகாப்பு. இந்த பொதுக்கற்றை பொறுத்த வரைக்கும் விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும், அரசு பொருட்காட்சி, சாலை பாதுகாப்பு, இந்த மூணு முதல் தரவா படிங்க. இந்த மூணு மட்டும் படித்தா போதுமா சார்னா இந்த மூணு தரவா படிங்க. இதோட சேர்த்து மழைநீர் பாதுகாப்பு, இந்த பார்த்தீங்கன்னா மழைநீர் சேகரிப்பு, அதுக்கப்புறம் பார்த்தா மாணவரும் சமுதாயத்தோட கான்செப்டில் ஒரு ஜென்ரலாக கேட்கக்கூடியது. நெக்ஸ்ட் நான்காவது வினாத்தாள் பாருங்க. உணர்தலை பார்ப்ப அப்படின்னா இறை இறைவனிடம் குலசேகர ஆழ்வார். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது உலகமே வறுமையுற்ற அதியன் பெருஞ்சாத்தான். சிவப்பு சட்டை பெயர் பற்றி பேசின அன்மொழி தொகை. காட்டு விலங்குகளில் சுடுதல் சுட்டல் வந்து பார்த்தீங்கன்னா திருந்த உதவுகிறது. மறுபடியும் திருந்த பார்த்தா மக்கள் மரளவிலை. பூனையார் பால் சொல்வது பார்த்தீங்கன்னா திணை விளை வந்து பால் வந்து. ஜெயகாந்தன் திரைப்படமானது சில நேரங்களில் சில மனிதர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பயில் தொழில் பந்த வினைத்தொகை தமிழின் கருவூலமாக அமைந்த நூல். இது நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் எவற்றை அழைத்தால் வந்து ஆசை சீனம் அறியாமை. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ரெஃபர் பண்ணிக்கங்க. இந்த கொஸ்டின் இந்த பொறுத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெண்பாவுடைய ஓசை வந்து செப்பலோசை, ஆசிரிப்பாவோட ஓசை வந்து அகவலோசை, கலிப்பாவுடைய ஓசை வந்து பார்த்தீங்கன்னா துள்ளல் ஓசை, வஞ்சிப்பாவின் ஓசை ஓசை வந்து தூங்கல். நீங்கள் எப்படி படிங்கன்னா வெண்பா, ஆசிரிப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு சொல்லும் போதே செப்பல் ஓசை, அகவலோசை, துள்ளல், அதுக்கப்புறம் தூங்கல். நல்லா புரிஞ்சு செப்பல், அகவல், துள்ளல், அதுக்கப்புறம் தூங்கல் ஓசை ஃபைனலாக வரணும் படிச்சிங்கன்னா இது எளிமையாக இது நம்ம டைரெக்டாக ஒன் மார்க்லேயும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பாடு என்ன பண்ணுறோம், கம்பராமாயணம், கம்பர், இன்மையால் இன்மை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வன்மை, வன்மையான இருப்பது கொடையும் கம்பேர் பண்ணுவாங்க. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் இப்பாலஸ் பருவக்காட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டூ மார்க் கொஸ்டின். அவயம், வசன கவிதையில் ரொம்ப ரொம்ப எளிமையான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மொழித்திறன் வளர்ப்பயிற்சி எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஜெயகாந்தன், எப்பவுமே ஜெயகாந்தன் ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊமை சுட்டும் செய்தி ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். மாளாத காதால் நோயாளன் போல. ஸோ இந்த மூணு கொஸ்டின் சொல்லி சித்தாலி மனச்சுமை செங்கற்கள் அறியாது, அதே தலையை கொடுத்தும் தலைநகரை காப்போம், அதே மாளாத அந்த மூணு கொஸ்டின் வந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக பப்ளிக்லேயே வரும். தீவகணேசன், தீவகணி படி தீவகணி வகைகள் நல்லா படிச்சுக்கணும். தன்மையினை படிக்கும்போது தன்மையினை வகைகள் படி, ஏன்னா அது அது செப்பரேட்டாக டூ மார்க் கொஸ்டினில் கேட்டுருவாங்க. அதே மாதிரி வேறுபாடுகள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா தொழிற்பயிருக்கு விஞ்ஞான பயிருக்கு இடையே உள்ள வேறுபாடு ஒரு கொஸ்டின் இருக்கும் ஃபஸ்ட் இதுலேயே, அது நல்லா படிச்சு வச்சுங்க. நெக்ஸ்ட் கம்பர் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் காட்சி கண்டு கண்டு நிறைய டைம் கேட்டிருக்காங்க இது.
எட்டு மதிப்பெண் வினாக்கள் விருந்தோம்பல் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின். சங்கலிக்கன் கடமை ஐந்தரங்கள், அன்னமையா, அதுக்கப்புறம் மங்கையரா பிறப்பதுக்கு ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதை கொடுத்துருக்காங்க. குறிப்புகளை கொண்டு இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். தமிழகம் தந்த தப்புல நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, பொதுவாழ்வு, எளிமை, மக்கள் பணியை மகத்தான முடியும். ஸோ ஏதாவது ஒரு தலைவர் நீங்கள் படித்து வச்சிருந்தீங்கன்னா யாராவது ஒருத்தரை பற்றி ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உழவு தொழில். இதில் பார்த்தீங்கன்னா உழவர், உழவுத் தொழில் இன்றியமை, உழவர்களை மதித்தல், உணவினை வீணாக்காமல் உண்ணுதல் முன்னுரிமை. ஸோ இது ஜென்ரலாக நாமளே எழுதக்கூடிய கான்செப்ட் தான். அடுத்தது ஐந்தாவது வினாத்தாள் பாருங்கள். இந்தியாவில் காற்றாலை மின் மின் உற்பத்தி முதலிடத்தில் வகி வகிக்கும் மாநிலம் வந்து தமிழ்நாடு. கடல் தண்ணீரை தடுத்து நிறுத்தி சங்கினை. அதுக்கப்புறம் மலைப்படு கடாமின் பாட்டுடை தலைவர் வந்து நன்னன். மலைப்படு கடாமின் மற்றொரு பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூத்தராற்றுப்படை. சோவியத் நாட்டு விருதுபடி ஜெயகாந்தி நூல் வந்து இமயத்துக்கு அப்பால். அது உங்களுக்கு இதில் இதில் டவுட்டாக இருந்தால் ரெஃபர் பண்ணிங்க. அதே மாதிரி மாலவன் குன்றம் போல பார்த்தீங்கன்னா திருத்தணியும் திருப்பதியும். வைகரை எனும் சிறுபொழுது கொண்டு மருதம். தன் நாட்டு மக்களுக்கு தந்தையின் தாய் பார்த்தீங்கன்னா நெறியோடு நின்று காவல் காப்பவர். சரியான அகர்வரிசையில் ஆலமரம் ஐந்து பாடல் போட்டி. அதுக்கப்புறம் வந்து இருவர் உரையாடுவது போன்ற வரிசையில் செப்பலோசை. எனக்கு எழுதி தருவாய் என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார் எனக்கு வந்து ஒன் ஒரு ஒரு கொஸ்டின் வினா, இன்னொன்று வந்து விடை. அப்போ ஏவல் வினா, எதிர் வினாதல் விடை. நட நடத்தல் தான் வந்து தொழிற்பெயராக வரும். தொழிற்பெயர் விதி அல்லா தொழிற்பெயர் விகுதி அல்லாதது வந்து சொல் சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கொஸ்டின் லெவன்த் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லும் போது வந்து நடத்தல் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு டவுட்டாக தான் ரெஃபர் பண்ணிங்க. அடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வந்து பெருமாள் திருமொழி, ஆசிரியர் வந்து குலசேகர ஆழ்வார். வித்துவ கோட்டமா இலக்கண குறிப்பு ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின் உருவகத்தோட, ஏன்னா உருவகப்படுத்தி சொல்லியிருப்பாங்க அந்த உருவகத்தை. இப்பாடல் எத்தனாவது பாசனம் அறுநூற்றி தொண்ணூத்தொன்று. ஸோ அந்த வித்துவ கோட்டமும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் படிச்சதாக இருக்கும். மீதி ரெண்டு புக்கின் சைடு கேட்டேன். புக் பேக் இருக்க கொஸ்டின் தரவாக படிச்சு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து மூன்று மதிப்பெண் மாணிக்கவாசகர் அண்டப்பிறப்பு பற்றி கூறும் செய்தி. முதல் மலை விழுந்து என்னவெல்லாம் நிகழ கூப்பர் சார் பாருங்க. ஒரு கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஒரு கொஸ்டின் உள்ள இருந்தா ஒன்று எழுதிட்டு இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக மனப்பாட பகுதி எழுதிடலாம். அதுக்கப்புறம் அணி அலகிடுதல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் டைரெக்டாக கேட்டுருக்காங்க. That means வந்து பொருட்கள் வகை கேட்டிருக்காங்க. ஐந்து மதிப்பெண் வினாக்கள் முல்லைப்பாட்டு கூறும் கார்கால செய்திலாம் ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடிதம், கட்டுரை, இந்த கான்செப்ட்டுக்குன்னா கடிதம் நல்லா எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் எட்டு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தீங்கன்னா நிகழ்த்துக்களை நிகழ்த்துக்களை இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். ஸோ அந்த கொஸ்டின் நல்லா படிங்க. கருணையான் தாய்மாரிக்கு வீரமானிய பூக்கள் போன்ற பூமிகளை உருவாகி மலர்களை நிகழ்த்த கவிதாஞ்சலி கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப மலைப்படுகடம் குறித்து திணைச்சோற்று விருந்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்பேரிசன் பண்ணுவோம்னா ஒரு நூல் பற்றி கேட்டோம்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு விடுதலை போராட்ட வரலாறு கம்பேரிசன் பண்ணி ஒரு கொஸ்டின் மாணவர் சமுதாயம் பண்ணுவோம். அடுத்து ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். உணர்தல் பார்ப்பன இருந்தால் இறைவனிடம் குலசேகரன் அதிகம் இந்த ஆல்ரெடி பார்த்துருந்தோம், ஜஸ்ட் அப்படியே ரிவைஸ் பண்ணிட்டு வாங்க. ஸோ ஒன் மோர் டைம் இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ நம்ம தமிழ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் பல டைம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கக்கூடியது previous year public question P T A question தரவாக படிச்சிங்கனாவே ஷூராக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் ரிவிஷன் பர்பஸ்க்காக நீங்கள் பயன்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். Next one more question paper பாருங்கள். மலர்கள் தரையில் நலமும் எப்போதும் தளர பிணைதால். நெக்ஸ்ட் பற்றி மாபாரதம் தமிழ் படுத்த மதுரை பரிசு சங்கம் கால பற்றி சங்க காலத்தை மொழிபெயர்ப்பு இருந்தது. பூக்கை குவித்து போல் வந்து கருணையான எலிசபெத்துக்காக. அதிகாலை பொழுது சொல்வது சாரை பாம்பு இரு பெயரிட்டு பண்பு தொகைன்னு கம்பேர் பண்ணுறோம். குலசேகர அளவை தொட்டுனா வந்து பால் வலுவமைதி கம்பேர் பண்ணுறோம். மாறா திருப்பாவை ஒன்று பார்த்தீங்கன்னா இதில் இது பார்த்தீங்கன்னா மாறா திருப்பாவை மாறாதிருப்ப என கவிஞர் கண்ணதாசன் குறிப்பிடுவது. இது டவுட்டாக இருக்குது, இருந்தாலும் மானிடர் காடு காடு மேடு உலகம் வந்து மேட்சபிளாக இருக்கிறதுனால இது நமக்கு நம்ம கொடுத்துருக்கோம். டவுட்டாக இருந்தால் ரெஃபர் பண்ணிக்க. அடுத்து தாள் அப்படின்றது புல், சண்டு அப்படின்றது காய்ந்த தோகை, அதே மாதிரி பார்த்தா வடலி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பனியின் இளநிலை, கொழுந்தாடை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கரும்பின் நுனி பகுதி. ஸோ நெக்ஸ்ட் வந்து வாளால் அர்த்தம் சொல்லுவோம் எதுகை, வீட்டை துடைத்து சாயம் அடித்து விடை வந்து இடையார் அர்ப்பணி சிறு எனக்கு எழுதி தருவ இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆகும். ஏவல் வினா, வினா எதிர் வினாதல் விடை, வினாவும் விடையும் நல்லா படித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து வந்து தமிழர் பண்பாடு வாழை இலக்கியம் தனித்த வந்து இந்த பாடல் சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளால் எழுதப்பட்டது. நறுமண பொருட்கள் அகில் சந்தனமும் காருகர் வந்து நெய்பவர். நெக்ஸ்ட் மால் கண்டிப்பாக முக்கியமான மருத்துவத்தில் மருத்துவ நண்பும் அன்பும் நம்பிக்கை மாற்று பங்கு, இது அவயம் எல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான், நிறைய கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஒன் ஆர் டூ கொஸ்டின் தான் புக்கின்ஸ். இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்பு மனிதன் இதில் பற்றி தான் மேம்படுத்துகின்றான் என்பதை குறித்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தலையை கொடுத்தும் தலைநகர் எத்தனை டைம் ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க. கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்தி கூத்தராற்றுப்படை எவ்வாறு விளக்கு, ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். புறத்திணைக்கு எதிரான திணைகள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின். அடுத்த ஐந்து மதிப்பெண் வினாக்கள் எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸாக தான் அந்த கொஸ்டின் பேப்பர் கேட்டிருக்காங்க. எட்டு மதிப்பெண் வினாக்கள் பாருங்கள். நயம் பரடை, எதுகை, மோனை, இயைபு, அதுக்கப்புறம் சந்த நயம், அணி நயம், நெக்ஸ்ட் திரண்ட கருத்து, மைய கருத்து கண்டிப்பாக எழுதக்கூடியதான் கேட்டிருக்காங்க. அப்புறம் ஜெயகாந்தன் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான். நெக்ஸ்ட் ராமானுஜர் நாடகத்தை வெளிப்படும் தன்மை, நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ண விஸ்முத்துறை தர்மீன்ஸ் வந்து மலைநகரோட கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா மழைநீர் சேகரிப்பு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மோர் கொஸ்டின் ஃபைனலாக ஒன் மோர் கொஸ்டின் பாருங்க. பரிபாடல் அடியில் விஸ்வம் விசயம் என்ன தொடர்பு தான் வானத்தையும் பேரொழியும் உலகமே வருகின்ற கொடுப்பன் அதியன் பெருஞ்சாத்தான். உனது உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தமிழ் இனமொழி விடை, மெத்த வணிகங்களும் வணிக கப்பல்களும் ஐம்பெருங்காப்பியங்களும், அறிஞர் அறிஞருக்கு நூல் சொன்னால் பார்த்தீங்கன்னா வேற்றுமை உறுப்பு, மிரியல் அப்படின்றது பார்த்தா மிளகு, பொய்க்கால் குதிரை ஆட்டம்னு சொல்லும் போது புரவி ஆட்டம், தப்பாட்டம் வந்து தோற்கருவி, நெக்ஸ்ட்டு கும்பாட்டம் வந்து பார்த்தா கரகாட்டம், தேவராட்டம் அப்படின்றது உரிமை. ஸோ ஆப்ஷன் ஆ தான் அதுக்கு சொல்லலாம். எயித் ஒனுக்கு ஆப்ஷன் வந்து டி செய்தி ஒன்று மூணு ஆகியன சரின்னு கம்பேர் பண்ணுறோம். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினஞ்சு உலக காற்று நாளாக கொண்டு வந்து உலக காற்று நாள் அப்படின்னு கூட ஜூன் பதினஞ்சு கேட்டுருவாங்க. அதனால் அது வந்து பார்த்தீங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த காற்றால் மின் உற்பத்தி இந்தியாவில் தமிழகம் இரண்டாவது, அது வந்து தவறாக இருக்கிறது, தமிழகம் முதலாம். ஸோ அந்த அதனால தான் அப்படி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காணில் தேமான் வந்து காடு வானம் அப்படின்ட்டு ஒலிம்பிக் ஒலிம்பிக்கில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர் நாளை இந்தியா வருகிறார் என்பது வந்து கால வலுவமைதி. அடுத்து வந்து இரு நாட்டு அரசும் தும்பை பூவை சூடி போருங்கிறது வந்து வலிமை நிலைநாட்டல். இந்த பாடல் முல்லைப்பாட்டு அகன்ற உலகம் நனந்தலை உலகம்னா ஸோ தடக்கை அப்படின்ற உரிச்சொற்று இப்பாடலின் ஆசிரியர் நப்பூதனார். நெக்ஸ்ட் இரண்டு மதிப்பெண் பார்த்தீங்கன்னா இப்பாலஸ் பருவக்காற்று ஜெயகாந்தன் திரைப்படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பகுபதரும் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிக்கலாம், ரொம்ப எளிமையாக தான் கேட்டிருக்காங்க. மூன்று மதிப்பெண் நாட்களில் பார்த்தா ஒன்று படித்த மாதிரி பொய்க்கால் குதிரையாட்டம் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். புக் வந்து புக்கின் சைடில் கேட்கக்கூடிய கொஸ்டின். முதல் மலை விழுந்தது என்ன மலை விழுந்தது அந்த கொஸ்டின் கண்டிப்பாக எழுதிக்கலாம். அடுத்த கம்பேரிசன் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் பாருங்கள். இறைவன் புலவர் இடைக்காடன் குரல் செய்த அந்த குரலுக்கு செவிசாத்துங்கிறது ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அது காட்சியை கண்டு கவிஞர் வந்து அந்த அந்த சித்தாலும் மனச்சுமை செங்கற்கள் அந்த கான்செப்ட்ல தான் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக தெருக்கூத்து வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷனுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் எட்டு மதிப்பெண் வினாக்கள் ரெண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரொம்ப எளிமையாக தான் கேட்டிருக்காங்க, ரெண்டுமே எழுதுகிற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ராமானுஜர் நாடகம் கண்டிப்பாக எழுதி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பண்ண பார்த்தீங்கன்னா பொதுக்கற்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழின் இலக்கிய வளம், அதுக்கு சுற்றுச்சூழல். ஸோ ஓவராலாக இந்த பர்டிகுலர் வீடியோவில் செவன் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸ் பார்த்துருக்கோம். இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் மார்க் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ரெஃபர் பண்ணிக்கங்க. ஸோ மேக்ஸிமம் சரியாக தான் இருக்கும், நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட கேள்வி என்னென்னா நிறைய கொஸ்டின் இந்த கொஸ்டின் வந்து புக்கின் சைடில் இருக்குது சார், முடிஞ்சால் இதில் இருக்க புக்கின் சைடில் இருக்க கொஸ்டின் நீங்கள் மார்க் பண்ணி படிங்க. இல்லைனா புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் தரவாக படிச்சுட்டு பிடிஏவும் previous year public question paper இருக்கிற கொஸ்டின் படிங்க. ஷூராக நீங்கள் இந்த வருஷம் பப்ளிக் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். இந்த பர்டிகுலரான வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழ் டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் என்னென்னலாம் படிக்கலாம், என்னென்னலாம் படித்து இப்படி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எளிமையாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்றதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் பார்த்து செப்பரேட்டாக அந்த வீடியோ லிங்க் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக சொல்லணும், இதில் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணால் மோர் தென் ஃபிஃப்டீன் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அதில் இருக்க வீடியோஸ் நல்லா பாருங்கள். டெஃபினட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது இந்த ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கு நல்லா படித்து எழுதி பாருங்கள். எழுதி பார்த்து கரெக்ஷன் பண்ண ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஏன்னா பப்ளிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்போ அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அவாய்ட் பண்ணால் படித்து எழுதி பார்த்தீங்கன்னா ஷூராக நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ண நிறைய சான்சஸ் இருக்குது. My dear students, again and again சொல்கிறேன், நம்ம ஜூன் மந்த்லேருந்து கஷ்டப்பட்டது இந்த நாட்களுக்காக தான். கடைசி நேரத்தில் இப்போ நம்ம அறுவடை பண்ணுற நேரத்தில் இருக்கும். அந்த அறுவடை பண்ணுற நேரத்தில் ஏமாந்துடாதீங்க. ஷூராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்தது ஃபுல்லாக ரீகால் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இது பார்த்தீங்கன்னா வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து புக் பேக்கில் புக் இன் சைடில் இருக்கிற most important one mark, two mark, three mark, five mark, eight mark one more video வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் அப்லோட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக நம்மளை நம்ம போடுற எல்லா வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக தான் நம்ம வந்து இதில் பார்த்தி இவ்வளோ தூரம் கிரியேட் பண்ணி போடுறோம். So once again thank you from G R Success S T C. பார்த்தீங்கன்னா once again thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Still now thank you, thank you all. எனதருமை மாணவர்களே, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ வெற்றி நம்ம எட்டும் தூரத்தில் தான் இருக்குது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று சொல்வார்கள். ஸோ நான் இது பார்த்தீங்கன்னா எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், யாமிருக்க பயமன் அப்படின்ற மாதிரி கடைசி நேரத்தில் இருக்கும். ஃபைனல் சமயத்தில் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கான எல்லா இன்ஸுமே கொடுத்துருக்கோம். ஸோ அதை பயன்படுத்திக்கிங்க. ஸோ நம்மளோட வெற்றி வந்து நம்ம இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இரு தினங்களில் நமக்கு உங்க உங்களுக்காக இதில் பற்றி காத்துக்கொண்டு இதில் பற்றி காத்து கொண்டு இருக்கிறது. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best my dear student. I wish you all success to score high marks in the public examination. Okay, bye.